சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அமெரிக்கா முன்மொழிந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் பதிலை கூறிய ஹமாஸ் அமைப்பு, போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான ஹமாஸின் கூற்றை மறுத்த அமெரிக்கா, காசா உதவி மையத்தில் கூடிய மக்கள் இஸ்ரேல் திடீர் துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் பலி, அணு ஆயுத ஒப்பந்தம் அமெரிக்காவின் முன்மொழிவுக்கு ஈரானின் பதில் என்ன, E3 நாடுகளின் முறையற்ற அரசியல் நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுக்கப்படும் ஈரான் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அமெரிக்கா முன்மொழிந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் பதிலளித்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஹமாஸ் அமைப்பு சமீபத்திய சண்டை நிறுத்த முன்மொழிவுக்கான தனது பதிலை மத்தியஸ்தம் செய்யும் தரப்பினரிடம் முறைப்படி சமர்ப்பித்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. இந்த பாலஸ்தீன அமைப்பு 10 உயிருள்ள பணைய கைதிகளையும் 18 உடல்களையும் விடுவிக்க தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டது. இதற்கு ஈடாக இஸ்ரேல் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று ஹமாஸ் எதிர்பார்க்கிறது. அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்வைத்த இந்த முன்மொழிவுக்கு ஹமாஸின் எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பதை சர்வதேச சமூகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக அறிவித்த பின்னர் இந்த நிகழ்வு வந்திருக்கிறது. சண்டை நிறுத்தம் தொடர்பான ஹமாஸின் மாற்று முன்மொழிவின் குறிப்பிட்ட விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படாத நிலையில் காசா பகுதியில் போர் நடவடிக்கைகளை முழுமையாக நிறுத்துவதற்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வழிவகுக்க வேண்டும் என்பதை ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேல் காசா இடையிலான போரை நிறுத்துவதற்காக அமெரிக்கா தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. அந்த வகையில் போரை நிறுத்துவதற்காக ஒப்பந்தத்தை உருவாக்கி அதனை இஸ்ரேல் மற்றும் காசாவுக்கு அனுப்பி வைத்ததாக அமெரிக்க வெள்ளை மாளிகை தெரிவித்தும் இருந்தது. ஒப்பந்தத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இரு தரப்பினரும் சண்டையை 60 நாட்களுக்கு முழுமையாக நிறுத்தி வைப்பது, தங்களிடம் பணிய கைதிகளாக இருக்கின்ற 10 பேரை ஹமாஸ் அமைப்பினர் 2 கட்டங்களாக விடுவிப்பது, உயிரிழந்த 18 பிணை கைதிகளின் உடல்களை அவர்கள் ஒப்படைப்பது, இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவது, காசா பகுதியில் நிவாரண உதவிகளை அதிகப்படுத்துவது உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்து அது நீட்டிக்கப்பட்டால் அனைத்து பிணை கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த செயல் திட்டத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் இந்த செயல் திட்டத்திற்கு ஹமாஸ் தெரிவித்த பதிவில் நிரந்தர போர் நிறுத்தம், காசாவிலிருந்து இஸ்ரேல் படை திரும்ப வேண்டும், காசாவில் நிவாரண உதவி செய்வதை உறுதி செய்ய வேண்டும், இவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே பிணை கைதிகள் 10 பேர் விடுவிக்கப்படுவார் என்றும் உயிரிழந்த பிணை கைதிகள் 18 பேரின் உடல்கள் அனுப்பி வைக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டது ஹமாஸ் தரப்பில். இந்நிலையில் ஹமாஸின் பதிலை ஏற்றுக்கொள்ளாத அமெரிக்கா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸின் பதிலானது ஏற்றுக்கொள்ள முடியாது, பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் நாங்கள் உருவாக்கியுள்ள ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்க வேண்டும், ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டால் உடனடியாக இந்த வாரத்திலேயே பேச்சுவார்த்தையை தொடங்கலாம், இதன் மூலம் போர் நிறுத்தத்தை கொண்டு வரலாம் என்று கூறியிருக்கிறது.
இதற்கிடையே காசா பகுதியில் ஹமாஸை முழுமையாக அழிக்கும் வரை தாக்குதலை நிறுத்தப் போவதில்லை என்று இஸ்ரேல் திட்டவட்டமாக தெரிவித்து வருகிறது. இதற்கிடையே காசா பகுதியில் உதவி மையம் அருகே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் 30 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. காசா பகுதியில் இஸ்ரேலானது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கிடையே இன்று இஸ்ரேலானது ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. காசா மனிதாபிமான அறக்கட்டளை ரஃபா நகரில் நடத்துகின்ற உதவிப் பொருட்கள் விநியோகிக்கப்படும் மையத்திற்கு அருகே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்த தாக்குதலில் குறைந்தது 30 பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வாஃபா மற்றும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதே நேரம் இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் உடனடியாக எந்த ஒரு கருத்தும் கூறவில்லை. மேலும் இந்த தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டது மட்டுமின்றி 115 பேர் காயமடைந்திருப்பதாகவும் பாலஸ்தீன செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. தெற்கு காசாவின் ரஃபாவில் உள்ள அமெரிக்க நிதியுதவியுடன் நடத்தப்படுகின்ற உதவி மையத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கு வந்த இஸ்ரேல் படைகள் அங்கிருந்தவர்களை நோக்கி திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக BBCயும் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதிகாலையில் உதவிப் பொருட்களை பெற பல ஆயிரம் பாலஸ்தீனர்கள் ஒன்று கூடியிருந்த நிலையில் அப்போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய டேங்கிகள் கூட்டத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக உள்ளூர் பாலஸ்தீன பத்திரிகையாளர் ஒருவரும் தெரிவித்திருக்கிறார். இப்போது அங்கு மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை ஈரானுக்கு அமெரிக்கா அனுப்பியிருக்கிறது. ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடாதென்றும் அந்நாட்டின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கப்படும் என்றும் அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா ஆட்சி காலத்தில் ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு அடுத்ததாக பதவியேற்ற donald trump ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். தொடர்ந்து ஈரான் மீது பொருளாதார தடைகளையும் விதித்தார். இருப்பினும் அணு ஆயுத தயாரிப்பில் ஈரான் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததுடன் அமெரிக்காவின் உத்தரவுகளையும் அச்சுறுத்தல்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி பேச்சுவார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்தது. அணு ஆயுதத்துக்கு எதிரான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாவிட்டால் கடுமையான தடைகளும் ராணுவ நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று ஈரானுக்கு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தார். இதனிடையே பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஏவுகணை நகரமான மிகப்பெரிய சுரங்கத்தில் ராணுவம் சேமித்து வைத்திருக்கின்ற நூற்றுக்கணக்கான நவீன ரக ஏவுகணைகள் இருப்பதாக 85 வினாடி வீடியோவையும் ஈரான் வெளியிட்டது. இதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே ஓமன் நாட்டில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இருப்பினும் ஈரான் தொடர்ந்து இந்த ஒப்பந்தத்திற்கு மறுப்புதான் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் தான் அணு ஆயுத ஒப்பந்தத்திற்கான முன்மொழிவுகளை ஈரானுக்கு அமெரிக்க வெள்ளை மாளிகை அனுப்பியிருக்கிறது. அதனை ஏற்றுக்கொள்வதுதான் ஈரானுக்கு நல்லது என்றும் அமெரிக்கா எச்சரித்திருக்கிறது. இதையடுத்து ஈரான் மக்களின் கொள்கை, உரிமைகள், நாட்டின் நலன்களை கருத்தில் கொண்டு அமெரிக்காவின் முன்மொழிவுக்கு விரைவில் தகுந்த பதில் அளிக்கப்படும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சகம் இன்று அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஐரோப்பிய கட்சிகளின் எந்த ஒரு முறையற்ற அரசியல் நடவடிக்கைகளுக்கும் ஈரான் தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எச்சரித்திருக்கிறார். சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் ரஃபேல் குரோசியுடன் சனிக்கிழமை இரவு தொலைபேசி உரையாடலில் அராக்சி இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவர்களின் அழைப்பின் போது இரு தரப்பினரும் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்தும் தடைகள் நிவாரணம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் ஈரான் குறித்த புதிதாக வெளியிடப்பட்ட IAEA அறிக்கை குறித்தும் அவர்கள் விவாதித்திருக்கிறார்கள். அணுசக்தி முகமையுடனான ஈரானின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பையும் அராக்சி வலியுறுத்தி இருக்கிறார். அனைத்து அணுசக்தி நடவடிக்கைகளும் IAEA மேற்பார்வையின் கீழ் மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தின்படி மேற்கொள்ளப்படுகின்றன. அணுசக்தி பொருட்கள் அல்லது செயல்பாடுகளை திசை திருப்புவதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானுக்கு எதிரான அரசியல் நிகழ்ச்சி நிரலை பின்பற்றுவதில் சில தரப்பினரால் IAEA தவறாக பயன்படுத்துவதை தடுக்க இந்த உண்மைகளை தனது அறிக்கையில் துல்லியமாக பிரதிபலிக்க வேண்டும் என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் IAEA தலைவரை வலியுறுத்தியிருக்கிறார். வரவிருக்கின்ற IAEA ஆளுநர் குழு கூட்டத்தில் ஈரானின் ஒத்துழைப்பை முன்னிலைப்படுத்தவும் அரசியல்மயமாக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விளைவுகள் குறித்து எச்சரிக்கவும் அவர் குரோசியை அழைப்பு விடுத்திருக்கிறார். ஐரோப்பிய கட்சிகளின் எந்த ஒரு முறையற்ற நடவடிக்கைகளுக்கும் ஈரான் தகுந்த முறையில் பதிலளிக்கும் என்றும் அரசியல் நோக்கங்களுக்காக நிறுவனத்தை தவறாக பயன்படுத்துபவர்கள் விளைவுகளுக்கு முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என்றும் அராக்சி வலியுறுத்தியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.